சத்தியமூர்த்தி ஐயாவிடம் ஒரு சிறிய உடையாடல் ஐயா உங்களை பற்றிய ஒரு சில வார்த்தை அனைவருக்கும் அடியனுடைய பணிவான வணக்கங்கள் முதலாக அடியேன் ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி அடியேன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தென்னங்குடி என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன் கற்பக களிரே கணபதியே உயர் கற்பனை கடந்த கணபதியே கரிமுக வதனே கற்பகமே உன் சொல்லலடி தருவாய் கற்பகமே மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை முதலிலே வணங்கி என்னுடைய இந்த முதல் பதிவை வெளியிடுகிறேன் இந்த சேனல்ல இப்போ பார்க்கக்கூடியவர்களும் சரி இதற்கு முன்னர் இருந்தாலும் சரி முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஐயா பிறவி ஜென்மம் என்பது உண்மையா பிறவி ஜென்மம் உண்மையா இது வந்து ரொம்ப அருமையான கேள்வி ரொம்ப பேர் என்ன சொல்றாங்க நடந்தா நடந்துட்டு போகுது ஆமா இப்ப என்ன பண்றோம் அவ்வளவுதான் இப்ப சாப்பிடுறோமா அடுத்த ஜென்மத்தில் எப்படி இருக்க போறோமோ ஆமாம் அதை பற்றி யார் கவலைப்பட்டா இதுதான் ரொம்ப கவனிக்கிறாங்க ரொம்ப பேசுகிறாங்க ஆமாம் யாருமே அதை நம்புறது கிடையாது இப்போ நீங்கள் கேட்குறீங்க ரொம்ப சந்தோஷமா அதாவது ரொம்ப உண்மையிலே நான் கூட நினச்சி பார்க்கல இந்த மாதிரி எல்லாம் கேட்பீங்க அப்படிங்கிறது ரொம்ப அருமையான கேள்வி பிறவி ஜென்மம் உண்மையா அது முதல்ல பாருங்க நான் ஒரே வார்த்தையில சொல்லிடுவேன் உண்மை அப்படின்னா ஆனால் விளக்கம் நீங்கள் அதை அனுபவிச்சிருக்கணும் இப்போ நான் சொல்கிறேன் நான் அப்பா காஷ்மீர் போயிருந்தேன் ஒவ்வொரு குளிராக இருந்துச்சு கடுமையான குளிர் என்னால் ஒன்றுமே பண்ண முடியலை அப்படின்னு இங்கே வந்து சொன்னேன் அப்படின்னு சொன்னால் கேட்குற கேட்கக்கூடிய நீங்கள் அல்லது மற்றவர்கள் அவங்க என்ன பண்ணுவாங்க அம்மா பெருசாக காஷ்மீர் போனான்னா ஏதோ குளிர் தான் அதை சொல்கிறேன் அப்படின்னு அதை தான் நடிப்பீங்க நீங்க காஷ்மீர் போய் அப்படியே குளிக்க முடியாம பல்ல கடிச்சுக்கிட்டு நடுக்கிக்கிட்டு மூணு போர்வை நாலு போர்வை போத்தும் பொழுது நான் சொன்னதனுடைய விளக்கம் தங்களுக்கு மிக தெளிவாக புரியும் அதுதானே உண்மை அதுபோல பிறவிஜென்ம உண்மைன்னு சொல்லிட்டேன் ஆனா அதற்கு நீங்க உங்களுக்கு புரியக்கூடிய இடத்துல சொல்லணும் புரியக்கூடியது மாதிரி இப்போ உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் இருக்கார் நடிகர் ரஜினிகாந்த் இருக்கார் அவர் நாளைக்கு வந்து ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் சொல்றார் அப்படின்னு சொல்றாரு நாளைக்கு எந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க தமிழ்நாடு முழுவதும் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க இல்லையா ஆர்ப்பாட்டம் இப்போ நான் சொல்றேன் அல்லது இப்ப நீங்க சொல்றீங்க நாளைக்கு வாங்க அந்த அவர் அந்த மாதிரி பண்ணிட்டாரு அதை போய் கேட்கணும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும் எத்தனை பேர் வருவாங்க நான் சொல்றேன் அப்படின்னா என் பொட்டாட்டி கூட வர மாட்டான் உனக்கு வேலையே இல்லையா அப்படின்னு ஆமா அது போல உங்க நண்பர்கள் வருவாங்களா வரமாட்டாங்க இதுதான் பிறவி ஜென்மம் ரஜினிகாந்த் சொன்னா அவர் எங்க இருக்காரு தன்னுடைய சொத்தை வித்துட்டு கூட செலவு பண்ணி போராட்டம் பண்றதுக்கு ஆல்ரெடியா இருக்கு நான் வாங்கின வரேன் இப்படி அவர் வாங்கின வரோம் அப்படி அப்போ ஒவ்வொருத்தளவுக்கும் இது சரி இதுதான் ரவி ஜென்மத்தினுடைய பலன் பலனை சொல்லிட்டோம் அது உண்மையாங்கிறதுக்கு இன்னும் வரல நாம இப்போ ஒருத்தர் இப்போ நான் இருக்கேன் சாமி ஜாதம் பார்க்குறவர் ரொம்ப அருமையான ஆளு இப்போ ரிஷிகேஷ் போயிருக்கார் வேற ஒன்றும் கிடையாது இப்போ நான் அங்கே இறந்து போயிட்டேன் அப்படி வச்சுக்கோங்க அங்க இறந்து போயிட்டேன் அப்படின்னா இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து என்ன பேசுவாங்க எல்லாரும் பேசிப்பாங்க அவர் ஜோதிடர் நல்ல மனசையா எங்கப்பா அப்படின்னு கேக்குறாங்கன்னா செத்து போயிட்டார் செத்து போயிட்டார் அப்ப வரக்கூடியது என்ன பாடி பாடி வந்துட்டு இருக்கு அவர் செத்து போயிட்டார் செத்து எங்க போயிருக்காரு உங்களுடைய பதிலே நீங்க பாத்தீங்கன்னா சொல்லலாம் ஒரு ஒரு மனிதன் சாதாரண மனிதனாக இருந்தாலும் என்ன சொல்லுவாங்க செத்து போயிட்டாரு உடம்பு தான் இருக்கும் அந்த அந்த ஆன்மா வேறு ஒரு பிறவிக்கு போயிடும் பிறவி ஜென்மத்திற்கு இதுதான் உண்மை இன்னும் மாலமா சொல்றேன் பாருங்க இப்ப உதாரணத்திற்கு இப்ப என் கையில வந்து இந்த பெண் இருக்கு பேனா இது தனி நான் தனி நான் தனியா இருக்கேன் அந்த பேனா தனியா இருக்கு அப்ப கேக்குறாங்க இந்த பேனா யார் விட்டு அப்படின்னு என்னுடையது அப்படின்னு நான் சொல்றேன் நான் தனி இந்த பெண் தனி எனக்கு சொந்தமானது நாள் என்னுடையது அப்படின்னு சொல்றோம் இப்போ கையில அடிபட்டுருச்சு ஒருத்தர் கேட்குறாரு என்னுடைய நண்பர் சாமி என்ன சாமி எங்க போனீங்களாமே என்னமோ அடியாமே எங்க சாமி அடிபட்டுச்சு கையில அடிபட்டுச்சு கையில் யார் கையில் சாமி அப்படின்னு என்னுடைய கையில் அதைத்தான் நான் சொல்லுவேன் அப்ப என்ன என் அப்படின்னு சொல்றது என்னுடைய உயிர் கை என்பது உடம்பு எனக்கு இந்த உடம்பு சொந்தம் என்னுடைய கை என்னுடைய கண் என்னுடைய கால் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா அப்ப முன்னாடி சொன்னது மாதிரி செத்து போயிட்டார் சாமி செத்து போயிட்டாரு இருக்கிறது அவர் பாடி அதுபோல என் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அது பிறவி ஜென்மத்திற்கு உடையது உயிர் எண் அப்படின்னு சொல்றது என்னுடையது அப்படின்னு சொல்றேன்னா இந்த பாடி எனக்கு சொந்தமானது நான் வேற இந்த பாடி வேற ஆனா எனக்கு இது சொந்தமா இருக்கு அதனால என் கையில அடிபட்டுருச்சு என் கண்ணுல அடிபட்டுருச்சு என்னுடைய சொத்து சொத்து தனி நான் தனி எனக்கு சொந்தமானதுனால அது என்னுடையது அது இந்த உடம்பு எனக்கு சொந்தமானது என்னுடையது அப்படின்னா என்ன எனக்கு சொந்தமானது இந்த பிறவியில் நான் இந்த உடம்புல இருக்கேன் குடியிருக்கேன் அதுக்கப்புறம் செத்து போயிருமே எல்லாருமே தான் சொல்லுவீங்க சாதாரணமாக இப்போ உங்களுக்கு புரிஞ்சா செத்து போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவீங்க இருக்கக்கூடியது பாடி அப்ப அவர் வேற அந்த செத்து போனது அந்த அவருடைய பாடி அவர் செத்து போயிட்டார் அவருக்கு சொந்தமானதுனால அந்த பாடி அந்த பாடி வந்துட்டு இருக்காமியா ரிஷிகேஷ் கோனாறு சாமி செத்து போயிட்டாரியா வந்துகிட்டு இருக்காரு அவர் செத்து போய்ட்டார் அவர் செத்து போயிட்டாரியா பாடி தான் வந்துகிட்டு இருக்கு அப்ப உங்களுக்கு தெளிவா புரியுதா பிறவி ஜென்மம் என்பது செத்து அடுத்து பிறவிக்கு மாறிடும் கண்டிப்பாக இப்போ நான் முன்னாடி சொன்னது மாதிரி போன ஜென்மத்தில் அவர்கள் செய்த புண்ணியம் காந்த் அவர்கள் செய்த புண்ணியம் அவர் இப்போ வந்து என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய பவர் அவருடைய பவர் அவ்வளவுதான் இப்போ அந்த ஆன்மாவுக்கு அவ்வளவு பவர் இருக்கு யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்யக்கூடிய அவர் சொன்னால் போதும் செய்கிறதுக்கு வரையா அப்போ என்னுடைய ஆன்மாவுடைய பவர் என்ன நான் இந்த மாதிரி செய்தி சொன்னால் கேட்பீங்க ஆமாம் ஏன் போராட்டம் பண்ணணும்னா யாரும் வரப்போறீங்களா வரமாட்டாங்க எங்க வீட்டிலேயே குழந்தைங்களே வராது ஆமா வேற இல்ல இவருக்கு வேற வேலை இல்ல ஆன்மீகம் என்பது உண்மை நான் போன என்னவாக பிறந்து என்னவாக நினைச்சு ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கலாம் அது அனைத்தும் பிரதிபலன்தான் வேற எதுவுமே கிடையாது ஆமா ஒருத்தர் அரசியல்வாதியாக இருக்காரு அப்படின்னா போன ஜென்மத்துல அவரு அந்த துறைக்கு முயற்சி செஞ்சிருப்பாரு அது விட்டு போயிருக்கும் அப்ப இந்த ஜென்மத்தில் இப்போ இது எல்லாம் வந்து நமக்கு நடைமுறைக்கு வரும் இந்த நல்ல செயல்களை செய்தால் அடுத்த நன்றாக இருக்கும் பனிரண்டாம் இடத்தில் கேது இருந்து கேது பகவான் இருந்து அவரை குரு பகவான் பார்த்தால் பிறவி ஜென்மம் என்பது இல்லை அப்படிங்கிறது அது உண்மை ஆக மொத்தத்தில் பிறவி ஜென்மம் என்பது உண்மையே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒண்ணுமே தெரியாது சும்மா சாதாரணமாக இருப்பார் அரசு வேலைக்கு போவார் போனோன்னு கிடச்சிரும் அந்த இடத்துல அவருக்கு எல்லாமே சொல்லியிருப்பார் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களோட மார்க் கம்மியாக இருப்பாரு எதுவுமே தெரியாது ஒழுங்காக பேசக்கூட தெரியாது அந்த மாதிரி இருப்பார் அவர்லாம் வேலை பார்ப்பார் இது என்ன அவர் செய்த புண்ணியம் கடந்த முறை அவரு தான் சொல்றாங்க அது என்ன ஜென்மத்தில் அவன் என்ன பண்ண அவன் பிராப்தம் அப்படின்னு இல்லையா அந்த பிராப்தம் அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னா பிறவி ஜென்மத்தினுடைய பலன்களே அப்ப நாம் யாரு நமக்கு பிறவி ஜென்மம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுருக்கும்னு நினைக்கிறேன் நம்முடைய உடல் வேறு நாம இந்த உடம்ப வாடகைக்கு எடுத்திருக்கோம் அந்த வாடகைக்கு எவ்வளவு நாள் இருக்க முடியுமோ அவ்வளவுதான் அந்த காலகட்டத்தில் நல்ல பலனை செய்யறோமா தீமையான பலனோ செய்யுறமா அப்படிங்கிறது ஒன்று அதே வேளை நாம் நல்ல விஷயத்தை செய்திருந்தால் இந்த நேரங்களில் நல்ல பலன் நமக்கு கிடைக்கும் ஐயா உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா என்ன பண்ணணும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேக்குறீங்க ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கணும் பண்ணும் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் அது மெசேஜ் பண்ணுங்க பலன் சொல்லப்படும் உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி நன்றி நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும் ஏன்னா நீங்கள் உங்கள் சேனலில் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவுகள்லாம் போடுறது ரொம்ப சிறப்பு அதுல வந்து இந்த சிறிய வயதில் இவ்வளவு நுணுக்கமான கேள்விகளை தாங்கள் கேட்டமைக்கு மிக்க நன்றி இறைவன் உங்களுக்கு அல்